இவர் யாழ்ப்பாணத்தினுடைய முதன்மை NPP வேட்பாளர், இப்பொழுது எம்பியாக இருக்கிறார். இளம் வயதில் யாழ்ப்பாணத்தை இப்போ பிரதிநிதிக்கிற ஒரு தலைவராகவும் இருக்கிறார். சம நேரத்தில் ஒரு நல்ல செய்தி, யாழ் மக்கள் ஈழத்து மக்கள் முழுவதுமாக சேர்ந்து திருவள்ளுவரை ஜெர்மனியுடைய, அதுவும் நாசி படைகள் அதிகமாக வசிக்கிறதாக நம்பப்படுகிற ஒரு பகுதியில் இந்த திருவள்ளுவரை கொண்டு வந்திருக்கணும். பாருங்கோ, திருவள்ளுவர் கொண்டு வந்திருக்கிறோம். வேர்ல்ட் கோயில் ஊடகம் உங்களையும் நேரடியாக எடுத்துக்கொண்டிருக்கணும். அதாவது உலக கோயில் என்று சொல்லி ஏராளமாக கலாச்சார மத விநிமயங்கள் எடுக்கிறவைய இன்றைக்கு உங்களையும் ஆவணப்படுத்தி கொண்டு திருவள்ளுவர் எடுத்துக்கொண்டிருக்கணும். ஏதாவது சொல்லப்படுகிறா? உங்களை திடீரென்று கேட்டுட்டோம். திருவள்ளுவர் சம்பந்தமாக நீங்கள் ஏற்கனவே இன்றைக்கு காலையில் எனக்கு சொன்னது, விடிய காலையில் அடித்து யாழ்ப்பாணத்தை இந்த ஐரோப்பிய மண்ணில் இருக்கிற மாதிரி ஒரு நேர்த்தியான ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு நகராக மாற்ற வேணும், அது புலம்பெயர்ந்த சமூகம் செய்ய வேணும் என்ற ஒரு கோரிக்கையை வச்சு என்னோட பேசினீங்க. நான் இப்படி ஒரு நிகழ்வுக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தேன். நான் நினைக்கிறேன் நீங்கள் அந்த விஷயத்தை இந்த திருவள்ளுவர் ஸ்தானத்தில் இருந்து நீங்களே சொன்னால் நல்லா இருக்கும். அதாவது யாழ்ப்பாணத்தை நோக்கி புலம்பெயர்ந்தவர்களை ஒருக்கா அறைகூவல் விடுங்கோ, நாங்கள் இங்கே இந்த மாதிரி செய்கிற விஷயங்களை யாழ்ப்பாணத்தை உலகம் பார்க்கிற ஒரு நகரமாக மாற்றணும் என்ற உங்களுடைய கனவுக்கு ஒரு அழைப்பை விடுங்க.
கண்டிப்பாக யாழ்ப்பாணத்திலிருந்து புலம்பெயர் தேசங்களில் அதிகளவானவர்கள் வாழ்கின்றார்கள். அதே நேரம் அவர்கள் பெரும்பாலும் அவர்களது கலாச்சாரங்களை உலகம் பூராகவும் பரந்துவிட்டு தங்களுக்கு இயன்றளவு தூரம் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அது பெருமையான விஷயம். தமிழ் மக்கள் என்பது யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, புலம்பெயர்ந்து வாழ்கின்றார்கள் பல இடங்களில். அவர்கள் எழுத்துக்களையும் புலம்பெயர் தேசங்களையும் பரப்புவது பெருமைக்குரியது. அது இந்தியாவை எடுத்துக்கொண்டால் அது பெரிய அளவில்லை. அதே நேரம் யாழ்ப்பாணத்திலிருந்து சென்றவர்கள் பெரும்பாலும் புலம்பெயர் தேசங்களில் எமது கலாச்சாரங்களையும் எமது இனத்தின் அடையாளங்களையும் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் தமிழர்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களை. அதற்கு மிக்க நன்றி கூறப்பட வேண்டும். அதே நேரம் அவர்கள் இன்று இலங்கையிலும் திரும்ப முதலிடுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். அதுக்கு நாங்கள் அன்புடன் அவர்களை அரவணைக்கின்றோம். இலங்கைக்கு மீண்டும் வந்து இலங்கையை கட்டியெழுப்பதற்கு அவர்களது அறிவுகளையும் எமது இலங்கைக்கு தேவையாக உள்ளது. அது எமது இளைஞர்களுக்கும், அதே நேரம் யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் யாழ்ப்பாணத்துக்கும் அந்த அறிவு தேவையா இருக்கிறது. புதிய உலகமயமாக்கலுக்கு ஏற்ற வகையில் எமது இளைஞர்களை கட்டியெழுப்புவதற்கு புலம்பெயர் தேசத்தில் இருக்கும் உறவுகள் கை கொடுப்பார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அதுக்கு எமது அரசாங்கம் கண்டிப்பாக அர்ப்பணிப்புடன் உண்மையாக செயல்படும் என்பதை நாங்கள் ஒரு நட்பு ரீதியாகவும் அதே நேரம் அவர்களுக்கு நல்லெண்ண சமிக்கைகளை ஏற்படுத்தி கொண்ட வண்ணமே இருக்கிறோம். எதிர்வரும் காலத்தில் இன்னும் அந்த நல்லெண்ண சமிக்கைகள் வெளிப்படும் போது அவர்கள் வெளிப்படையாக வந்து முதலிடுவார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கு. யாழ்ப்பாணத்தை கட்டியெழுப்பதற்கு, அதே நேரம் ஒட்டுமொத்த இலங்கையை கட்டியெழுப்பதற்கு அவர்கள் திடசங்கம் மூட்டுவார்கள் என்று நம்பிக்கை இருக்கிறது.
திருவள்ளுவருடைய ஆசையோடு வேர்ல்ட் கோயில் மூலமாக இந்த விடயத்தை நாங்கள் இந்த புலம்பெயர்ந்த சமூகத்தின் அனைத்து நாடுகளுக்கும் அறிவிப்போம். உங்களுடைய இந்த முதலாவது நான் நினைக்கிறேன் புலம்பெயர்ந்த சமூகத்தோடு கன்னிச்செவி உங்களுடைய, அதாவது பாராளுமன்றத்தில் உங்களுடைய கன்னி உரையை தொடர்ந்து திருவள்ளுவருக்கு முன்பாக நீங்கள் நேரடியாக ஒரு அறைகோலை விடுக்கிறீங்க. அதாவது ஈழத்தின் மக்கள் முழுவதுமாக பரவி வாழ்கிற எல்லோரும் அங்கே முதலிடுவதற்காகவும் அந்த நாட்டை கட்டியெழுப்பதற்காகவும் வர வேண்டும். இதில் நீங்கள் ஒன்று முக்கியமாக சொல்ல வேண்டியது, யாழ்ப்பாணத்தை சர்வதேச நாடுகள் இருக்கக்கூடிய நகரத்துக்கு ஒப்பாக ஒழுங்கமைத்து கட்டியமைக்க வேண்டும் என்ற உங்களுடைய எண்ணம் எவ்வளவு தூரம் அது அதற்குரிய நீங்கள் உங்களுடைய அழைப்பையும் அதே நேரத்தில் எவ்வளவு தூரம் அந்த நம்பிக்கையோடு எவ்வளவு காலத்தில் அது செய்யப்படலாம் நம்புறீங்க?
கண்டிப்பாக இன்றைக்கு எடுத்துக்கொண்டால் நமது யாழ்ப்பாணம் புதிய யுகத்துக்கேற்றவாறு முன்னேறவில்லை. இன்றைக்கு இந்திய சதா காலம் அபிவிருத்தி
பேசுங்க.
கோல் வந்துட்டாங்க.
ஆமாம், பரவாயில்ல.
எமது யாழ்ப்பாணத்தை ஒரு ஒரு முன்னேற்றகரமான நகரமாக மாற்றுவதற்கு எம்மால் இயன்ற அனைத்து வசதிகளையும் இதய பூ மாற்றியமைப்பதற்காக கண்டிப்பாக ஒரு ஒட்டுமொத்த இலங்கைக்கும் எடுத்துக்காட்டான நகரமாக மாற்றுவோம் என்பது எங்களுக்கு சிரசமான நம்பிக்கை இருக்கிறது.
ஓ, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இது ராஜகருணா அவர்களோடு அவருடைய மகனும் இணைவாக எங்களோடு இருக்கிறார். நான் நினைக்கிறேன் ஒரு நல்ல தருணத்தில் நல்ல ஒரு ஆரம்பமாக உங்களுடைய அறைகூவல் ஜெர்மனியிலே ஒலிக்குது. கூடிய விரைவில் இது அனைத்து ஊடகங்களுக்கும் இதை கொண்டு சேர்ப்போம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு களத்தை அமைத்து வேர்ல்ட்கோயின் மூலமாகவும் இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள், நிறுவனங்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு களத்தை உருவாக்கி அந்த களத்திலே உங்களையும் நீங்கள் இப்பொழுது உற்சாகமாக சேவையாற்றி கொண்டிருக்கிற NPP கட்சியினுடைய உங்களோடு இணை சேர்ந்து கொண்டு இருகரமாக நீங்கள் வேலை செய்கிற உங்களுடைய அந்த மூவரோடு சேர்ந்து வேலை செய்கிற உங்களுடைய சந்திரசேகர் அவர்களையும் இந்த நேரத்தில் நினைவு கூறுறோம். நீங்கள் எல்லோரும் இந்த அனர்த்த நேரத்தில் இறங்கி அந்த மழையிலையும் வெயிலையும் எல்லா நேரங்களிலும் அந்த மக்களுக்கு உதவி செய்வதை பார்த்து ஆச்சரியப்படுறோம். இப்படியான இந்த தலைமைத்துவத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தொடர்ச்சியாக நீங்கள் வலிமையோடும் உணர்வோடும் செய்யுங்கள். உங்களுக்கு பின்பாக புலம்பெயர்ந்த சமூகம் நிற்கும் என்கிற நம்பிக்கை ஆர்வத்தையும் நேரத்தில் தெரிவிக்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி, மிக்க மிக்க நன்றி.
ராமகிருஷ்ணனோடு வேறு
புலம்பெயர் தேசத்துக்கு நன்றியும் கூறிக்கொண்டு எதிர்காலத்தில் ஒரு இணைந்து வேலை செய்வதற்கான ஒரு அறைகூவலை நாங்கள் விடுக்கின்றோம் புலம்பெயர் தேசத்திற்கு.
ஓகே, மிக்க மிக்க நன்றி. சேர்ந்து வேலை செய்வோம்.
Okay okay.